முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் ஒன்றான திருத்தணியின் வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனாக நம்பிராஜன் இருந்தான். ஒருமுறை காட்டுக்கு சென்றபோது ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டான். இந்த குழந்தை திருமாலின் புதல்வி. சந்தர்ப்பவசத்தால் பூமிக்கு வந்தவள். குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்தான். பருவம் அடைந்த வள்ளி தினைப்புனம் காத்து வந்தாள். அவளை ஆட்கொள்ள murugan முதியவர் வடிவில் வந்தார். வள்ளி மேல் காதல் கொண்டார். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார். கணேசர் யானை வடிவெடுத்து வள்ளியை பயமுறுத்தினார். பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை தழுவிக்கொண்டாள். அவரது திருமேனி பட்டதுமே வந்திருப்பது murugan என அறிந்த வள்ளி அவருடன் இணைந்தாள். வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார். மலைப்பாதையில் விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சன்னதி உள்ளது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்த murugan கோபம் தணிந்த இத்தலம் திருத்தணிகை எனப்பட்டு திருத்தணி என சுருங்கியது. இங்குள்ள murugan சிலையில் வேல் இல்லை. அலங்காரம் செய்யும் போது மட்டும் வேலை சாத்துகின்றனர். இதற்கு சக்தி ஹஸ்தம் என்று பெயர். murugan திருச்செந்தூரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்றதன் அடிப்படையில் கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் மற்ற தலங்களில் நடக்கும். அன்று முருகனை சாந்தப்படுத்த ஆயிரம் கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி செய்வர். யானை வாகனத்துடன் murugan காட்சி தருகிறார். இந்த யானை வெளியே பார்த்தபடி இருப்பது மாறுபட்டது. murugan தெய்வானையை மணந்தபோது ஐராவதம் என்னும் தேவலோக யானையை இந்திரன் பரிசாக கொடுத்தார். இதனால் தேவலோகத்தில் வளம் குறைந்தது. இதனால் murugan யானையின் பார்வையை தேவலோகம் நோக்கி திருப்பும்படி கூற யானையும் தேவலோகம் இருக்கும் கிழக்கு நோக்கி உள்ளது. இங்குள்ள கஜவல்லி வள்ளியும் தெய்வானையும் இணைந்த அம்சமாக அருள் பாலிக்கிறாள். வலது கையில் வள்ளிக்குரிய தாமரையும் இடக்கையில் தெய்வானைக்குரிய நீலோத்பவ மலரும் வைத்திருக்கிறாள். தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் கஜவள்ளியின் கிளி வாகன பவனி நடக்கும். முருகனுக்கு இந்திரன் காணிக்கையாக கொடுத்த சந்தன கல்லில் அரைக்கப்படும் சந்தனமே இங்கு சாத்தப்படும். இதில் சிறிதளவை நீரில் கரைத்து குடித்தால் நோய் தீரும். விழாக்காலத்தில் இந்த பிரசாதம் கிடைக்கும். முருகப்பெருமானை இந்திரன் ஆடி கார்த்திகை அன்று கல்ஹார புஷ்பம் என்னும் மலரால் வழிபட்டதாக தல வரலாறு கூறுகிறது. மூன்று நாள் நடக்கும் இந்த விழாவில் அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கைக்கு சுவாமி எழுந்தருள்வார். ஐந்தாம் படைவீடான திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை அன்று தெப்பத் திருவிழா நடக்கும். இந்நாளில் மலர்காவடி எடுத்து வழிபட்டால் மனதில் நினைத்தது நிறைவேறும். அரக்கோணத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் சென்னைக்கு வடமேற்கே எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த தலம் இருக்கிறது. இது தொண்டை நாடு என்ற பகுதியில் உள்ளது. தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனுடன் போர் புரிந்து தேவர்களின் துயரத்தை நீக்கி வள்ளியை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிந்து கோபம் தணிந்து அமர்ந்த தலம் திருத்தணிகை. தேவர்கள் பயம் நீங்கிய இடம். திருத்தணி முருகன் கோவில் மிகவும் பழமையானது. அருணகிரிநாதர் இத்தலத்தை போற்றி அறுபத்தி மூன்று திருப்பாடல்களை பாடினார். இத்தலம் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே புகழ்பெற்று இருந்திருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பல்லவ சோழ மன்னர்களால் இத்தலம் போற்றப்பட்டுள்ளது என தெரிகிறது. பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள், வடலூர் ராமலிங்க அடிகள், கந்தப்பைய தேசிகர், கச்சியப்ப முனிவ கச்சியப்ப சிவாச்சாரியார் மற்றும் அருணகிரிநாதர் முதலிய சான்றோர்கள் திருத்தணி முருகனை பெரிதும் புகழ்ந்துள்ளனர்.